Wait.
Birthday boy, happy birthday.
இல்லை.
ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது என்னோடய ஃபர்ஸ்ட் vlog. இல்லை, என்னோடய பர்த்டே தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பர்த்டே மார்னிங்கே நாங்கள் எல்லோரும் ரெடியாகி மருதமலை கோவிலுக்கு தான் போயிருந்தோம். அங்கே போய் என்னென்னு பேருக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு பாப்பா கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தார்.
வெயிட்.
அப்படியே விளையாடிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம்.
ம் ம் இல்லை, இங்கே பாரு.
கேக் ஆர்டர் பண்ணி இருந்த இடத்துலேயே மதியம் லன்ச் சாப்பிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி வீட்டுக்கு போயிட்டோம்.
பர்த்டே பாய் எங்க போயிட்டு வரீங்க? கோயிலுக்கு போயிட்டு வரீங்களா? கேடு டயர்ட் ஆயிட்டீங்களா? பர்த்டே பாய் டயர்ட் ஆயிட்டீங்களா?
ஸோ அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு நாங்கள் யாரையுமே கூப்பிடல, நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும்தான். ஸோ ஏன்னா நாங்கள் ஃபேமிலிலாம் விட்டு கொஞ்சம் தூரமாக இருந்தோம் ஒர்க்னால. ஸோ நாங்கள் மட்டுமே celebration பண்ணோம்.
Happy birthday.
இல்லை, இந்தா. ஆ, கீழே வச்சுட்டுமா? இரு, இங்கே ஆயிடுமா? வச்சுக்கலாம்ல. ஆ ஹே, இரு, சும்மா ஆக்ஷன் மட்டும் தான், வெறும் இது மட்டும் கொடு. முன்னாடி கேக் அந்த வரைக்கும் நல்லா தான் இருக்குது. சரி, இங்கே பாரு, இங்கே பாரு. கேக் ஊட்டுற மாதிரி தான் நம்ம பண்ணணும். அது கட் பண்ணிட்டுமா ஒரு பீஸு?
ஒரு பீஸ் நான் கொஞ்சமாவே எடுத்து ஊத்து. அவனுக்கு எப்படி சாப்பிடுவான்னு தெரியாதா?
சரி
ஆச்சு.
விடு விடு, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணாம. இல்லை, சூப்பர். இந்தா, அது அவ்வளோதான். இது போதும்டா. இல்லை, சாப்பிட்டு. ம் ம் இல்லை, நான் விட்றேன்.
பக்கத்தில் நெய்பர்ஸ்லாம் இருந்தாலும் நாங்கள் யாரையுமே கூப்பிடல. ஸோ அவனோட ஸ்பீஸ், அவனோட ஹாப்பினஸ் மட்டும்தான் எதிர்பார்த்தோம். ஸோ வீட்டில் நாங்கள் மட்டுமே ரொம்பவே சிம்பிளாக பண்ணோம். ஸோ இதுவே எங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. இன்றைக்கி ஃபுல்லாக அவன் சந்தோஷமாக இருந்தான் எங்கள் கூட. ஸோ அதை தான் நாங்களும் ஆசைப்பட்டோம். ஸோ இன்னொரு விலாகில் பார்க்கலாம். பாய், thank you.